بسم الله الرحمن الرحيم.
சாலிஹீன்களே, நம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வில் நிறைய நற்பணிகளை செய்ததை போன்று சமூகத்தை ஒன்றுபடுத்துவதில் நம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய அக்கறை காட்டினார்கள். இன்று நாமும் நிறைய அக்கறை காட்டுறோம். எங்க டீ கடை பெஞ்சில் மட்டும் நமக்கு மத்தியிலும் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. ஒன்றுபடணும், சமூகம் ஒன்னாயிரணும், எல்லாம் சேர்ந்து வாழணும், பிரிஞ்சிடக்கூடாது என்ற எண்ணம் இருக்கிறது. எதுவரை என்றால் எனக்கு யாரும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதவரை. எனக்கு யாராவது பாதிப்பு ஏற்படுத்தி விட்டால், ஒரு கால் பாதிப்பு ஏற்படுத்தியவன் என்னுடைய தம்பியாக, எனது அண்ணனாக, எனது தங்கையாக, எனது அக்காவாக இருந்தால், உடன் பிறந்தவராக இருந்தாலும் சரி, வச்சு செய்வதில் நம்மை விட சிறந்தவர்கள் உலகில் யாரும் இல்லை. ஆனால் நாம் தான் உலகில் ஒற்றுமை வேண்டும் என்று பேசுகிறோம். வல்லோன் அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒற்றுமையை ஏற்படுத்தினார்களோ அந்த ஒற்றுமையின் கீழ் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்ம ஒற்றுமைனா என்ன நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கும் என் தம்பிக்கும் எனக்கும் என் அண்ணனுக்கும் ஒரே சிந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்லி. நம்ம சாட் ஜிபிடியா என்ன, இல்லை ஏஐ மிஷினா? நம்ம ஒரு ரெண்டு ஃபோன், ரெண்டு சாம்சங் ஃபோன் எடுத்து வச்சுட்டு, அது விவோ ஓப்போ ஃபோன் எடுத்து வச்சுக்கிட்டு சாட் ஜிபிடி ஓப்பன் பண்ணி கேட்ட கேள்விக்கு ரெண்டு சாட் ஜிபிடியும் ஒன்னா பதில் சொல்லும். நானும் என் தம்பியும் அப்படி இல்லையே, நானும் நீங்களும் அப்படி இல்லை. நமக்கும் ஏஐ மிஷினுக்கும் நமக்கும் சாட் ஜிபிடிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கை சஃபில் ஒன்றாக நிற்பவர்கள், பேருந்தில் ஒன்றாக பயணிப்பவர்கள், ஒரே கூட்டாளிகள், சிந்தனையில் ஒன்று சேர முடியாது. வேறு வேறு சிந்தனையில் தான் இயல்பாக இறைவன் படைத்திருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன பிறகு செய்த முதல் பணி சமூக கட்டமைப்பு, சமூகத்தை, ரெண்டு சமூகத்தை, இரு சமூகத்தை பல்வேறு சமூகமாக பிரிந்திருந்தார்களை ஒன்று சேர்த்தார்கள். அதே போன்று சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இங்கே சகோதரத்துவம் வேண்டும். சித்தியக்க நாயகம் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் பல மசாயில்கள் விஷயத்தில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இருவருடைய உள்ளங்கள் ஒன்றாக இருந்தது. இங்க உள்ளங்கள் ஒன்றாவது மட்டுமே கான்செப்ட். அதனாலதான் யர்மூக் யுத்தத்துல ஷஹீதாகுவதற்கு முன்னால் கொல்லப்பட்டு உயிர் பிரிவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நம்ம தாலிம் கிதாப்ல அடிக்கடி படிக்கிற ஹதீஸ் தான் அது, பிரபல்யமான ஹதீஸ் அது.
உயிர் போவதற்கு முன்னால் தண்ணி கேட்கிறாங்க. தண்ணி கொண்டு கொடுப்பதற்கு முன்னால் பக்கத்துல ஒரு சஹாபியுடைய சத்தம் கேட்கிறது, அவருக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. அவரு தண்ணி கிட்ட வாய்க்கிட்ட தண்ணியை கொண்டு போனதுக்கு பிறகு அவர் பக்கத்துல ஒருத்தர் ஹான தண்ணின்னு கேட்கிறாரு, அவர் பக்கத்துல கையை காமிச்சா கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி. அப்ப இந்த நிகழ்வு நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது என்றால் சஹாபிகள் உள்ளத்தால் ஒன்றுபட்டார்கள். கடைசியில யாருமே தண்ணி குடிக்காம அவருக்கு கொடுங்க அவருக்கு கொடுங்க, என்னை விட அவர் தான் ரொம்ப தாகித்தவராக இருப்பார்னு சொல்லி அப்படி ஷஹீதாகி போனார்கள் சஹாபிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய ஒற்றுமை இது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்லாண்டுகளாக 120 வருஷமாக மதீனாவில் அவுசு என்ற ஒரு குலத்திற்கும் ஹஸ்ரஜ் என்ற ஒரு குலத்திற்கும் பிரச்சனை இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒற்றுமை ஏற்படுத்தினார்கள் என்றால், அவங்களுக்குள்ள ஒன்றுபட்டதை விட ஒன்றுபட்டதை தாண்டி ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்களுக்கு தன் சொத்தில் பாதியை கொடுத்தார்கள். ஏன்னா இன்னைக்கு என்கிட்ட காலடி இடத்தை அதிகமா எடுத்துட்டா பல்லாண்டு கோர்ட்ல கேஸ் நடக்குது. என் பிள்ளைய எப்படிடா நீ திட்டலாம்னு சொல்லி என் தம்பியில நான் சண்டை போடுறேன், என் பிள்ளை அது என் பிள்ளைய எப்படிடா நீ அடிக்கலாம்னு என் தம்பியில நான் சண்டை போடுறேன். ஆனால் சகோதரத்துவத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய மாற்றங்கள் சஹாபிகள் எப்படி மாறி போனார்கள் என்றால், சொத்துக்கள்ல பாதி கொடுத்தாங்க. அதை விட தாண்டி சார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் மதீனாவுக்கு போன பிறகு என்னை சஅத் பின் ரபீட்ட சகோதரரா ஏற்படுத்தினாங்க. சாதி ஒரு வீட்டுக்கு கூட்டு போனாரு, அவருடைய சொத்து பத்திரத்தை முன்னாடி வச்சாரு. என் சொத்துல பாதி நீங்க எடுத்துக்கணும்னு சொன்னாரு. எப்படி இருக்கு பாத்தீங்களா கேட்கறதுக்கு? சொத்துல பாதி சம்பாதிக்கலாம் இல்லை, இவரு சம்பாதிச்சது, இவருடைய பரம்பரை சொத்து, இவர் உழைத்தது, என் சொத்துல பாதியை நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னாரு. சொல்லிட்டு சொன்னாங்க சஅத் பின் ரபீ ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு ஒரு தீர்க்கமான ஒரு தெளிந்த சிந்தனை பாருங்கள். எனக்கு 2 மனைவி இருக்கு, நான் 2 மனைவி விவாதம் போது நிப்பாட்டுறேன், நீங்க யாரை காட்டுறீங்களோ நான் தலாக்கு சொல்றேன், அந்த அம்மாவை என் மனைவியை நான் தலாக்கு சொல்கிறேன், இந்த காலம் முடிந்த பிறகு நானே உங்களுக்கு நிக்கா செய்து வைக்கிறேன். இதெல்லாம் பயான் உன்னோட தான் இருக்குல்ல. விட்டு கொடுப்பது, ஒற்றுமையோடு வாழ்வது, ஒன்றுபட்டு வாழ்வது, இது எல்லாமே வாசிக்கிற அந்த வசனங்களாக பேசுகிற வார்த்தைகளாக இருக்கிறதே ஒழிய, அதை தாண்டி முஸ்லிம்களால் கணவனுக்கு மனைவிக்கு மத்தியில், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில், என் வீட்டுல என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற என் பிள்ளைகிட்ட என்னால ஒற்றுமையாக வாழ முடியவில்லை. எனக்கு உழைத்து போட்ட காலம் முழுக்க எனக்காக வேண்டிய வாழ்ந்த என்னுடைய தாய் தந்தையிடத்தில் என்னோடு ஒற்றுமையாக வாழ முடியவில்லை என்றால், காபாவை பிடித்து ஒற்றுமைக்காக காபாவின் திரையை பிடித்து கதறி என்ன பலன் என்பதே எனது கேள்வி. பெருமக்களே, சஹாபிகள் மரண நேரத்தில் ஒன்று கூடினார்கள். இங்க அமலை விடுவதை விட அமலை தொழுகையை விடுவதை விட, ஜகாத்தை விடுவதை விட பெருமானார் சொன்னார்கள், அலா உக்பிருக்கும், நான் உங்களுக்கு ஒன்றை அறிவிக்கட்டுமா? பி அஃதலி மின் தரஜாத், அமல்களை காட்டிலும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? என்ன அமல்? தொழுகையை விட, ஜகாத்தை விட, சதக்காவை விட, நோன்பை விட உயர்ந்த ஒரு அமலை உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் சொன்னார்கள். இரண்டு சமூகத்துக்கு மத்தியில், ரெண்டு பேருக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்துவது தொழுகை, நோன்பு, சதக்காவை காட்டிலும் சிறந்தது என்பதாக நாயகம் சொன்னார்கள். பிரிந்திருக்கிற கணவன் மனைவியை சேர்த்து வைப்பது, பிரிந்திருக்கிற அண்ணன் தம்பியை சேர்த்து வைப்பது, பிரிந்திருக்கிற பெற்றோர் பிள்ளைகளை சேர்த்து வைப்பது, அல்லது அவுசு கஜ்ரஜ் மாதிரி ரெண்டு குடும்பம், ரெண்டு குலம், ரெண்டு மஹல்லா பிரிந்திருந்தால் அவர்களை சேர்த்து வைப்பது, தொழுவது, நோன்பு வைப்பது, ஜகாத்து கொடுப்பதை விட சிறந்தது என்பதாக நாயகம் சொன்னார்கள். சொல்லிட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிலாம் போயிடலங்க. பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் பிரிந்திருப்பது, நீங்கள் பிரிந்து வாழ்வது மார்க்கத்தில் மொட்டையடிப்பதை போன்று, உங்களிடத்தில் மார்க்கம் இல்லாமல் போய்விடும் என்பதாக மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதனுடைய வெளிப்பாடு என்ன? இதனுடைய வெளிப்பாடு என்ன? சஹாபிகள் எந்த அளவுக்கு ஒன்றுபட்டு ஒற்றுமையோடு வாழ்ந்தார்கள் என்றால், ஒரு ஹதீஸ் இதை நாம் வாசிக்கிற போதெல்லாம் ஆச்சரியப்பட வேண்டும். நாம் மட்டுமல்ல, அல்லாஹும் ஆச்சரியப்பட்டான். அல்லாஹும் ஆச்சரியப்பட்டான். நாம் எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில ஒரு விருந்தாளி வந்தாரு. பெருமானார் கேட்டார்கள், என் வீட்டுல ஏதாவது விருந்து ஏதாவது உணவு இருக்கான்னு கேட்டாங்க. பெருமானாருடைய 9 மனைவிமார்கள் இல்லத்திலும் பதில் வந்தது, தண்ணியை தவிர சாப்பிட ஒண்ணுமே கிடையாது, குடிக்க தண்ணி இருக்கு, தண்ணி வேணா கொடுத்து விடும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப சபையில நாயகம் அறிவிப்பு செய்தார்கள், எனது விருந்தாளியை யார் வீட்டுக்கு கூட்டு போறான்னு சொல்லி. ஒரு அன்சாரி தோழர் எழுந்து வந்தார், அழைத்து சென்றார். மனைவிட்ட கேட்டாரு, யாராவது ஏதாவது உணவு இருக்கா வீட்டுலன்னு சொல்லி. மனைவி சொன்னாங்க, நமக்கே இன்னைக்கு உணவு இல்லை, பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கொஞ்சோண்டு உணவு இருக்கு, நமக்கு இன்னைக்கு உணவு இல்லை, நம்மளே பட்டியா தான் தூங்கணும்னு சொன்ன உடனே அந்த சஹாபி சொன்னார்களாம், பிள்ளைகளை தூங்க வைத்து விடு, தூங்க வைத்து விடு, நாம் மூவரும் சாப்பிட அமருவோம், உட்கார்ந்து கொள்ளலாம். சாப்பிடுற மாதிரி சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது விளக்க சரி செய்யற மாதிரி விளக்க அணைச்சு விட்டுரு, நம்ம சாப்பிடுற மாதிரி ஆக்டிங் கொடுப்போம், விருந்தாளி சாப்பிடட்டும் என்பதாக சொன்னவுடன் இந்த தகவல் அப்படியே நடந்தது. இந்த நிகழ்வு அல்லாஹுக்கு பிடித்து போனது. அல்லாஹ் வசனம் இறக்கி வைத்தான், வயுத்திரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் கஸாஸா. மறுநாள் காலை ஃபஜ்ருடைய வேளையில் நாயகம் இந்த ஹதீஸை, இந்த தகவலை சொல்லி சொன்னார்கள், நீ செய்த செயல், நீங்களும் உங்கள் மனைவியும் செய்த செயல் அல்லாஹ்வை ஆச்சரியப்படுத்தியது. இன்னமும் நாயகம் சொன்னார்கள், உங்கள் செயலால் அல்லாஹ் சிரித்து போனான். என் மனைவி, என் பிள்ளைகள், என் பெற்றோர்கள் பட்டினியாக இருக்க நாம் ருசியாக உண்ணுகிறோமே பெருமக்களே.
எந்த இபாதத் செய்து என்ன பலன்? அடுத்த யாருமே தெரியாதவர் அவர் நாயகம் அழைத்து செல்ல சொன்னார்கள். அழைத்து சென்றார். பிள்ளைகளை பட்டினியாக போட்டுவிட்டு இவரும் மனைவியும் பட்டினியாக இருந்து அவருக்கு உணவு கொடுத்தார்கள். அந்த நிகழ்வை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்பட்டான், அல்லாஹ் சிரித்தான். இன்று கூட பிறந்தவர்கள் பட்டினியாக இருக்க, ரத்த பந்தங்கள் பட்டினியாக இருக்க, பக்கத்து வீட்டுக்காரன் பட்டினியாக இருக்க, நாம் எவ்வளவு குதூகலமான வாழ்வு வாழ்கிறோம். இதில் காது கிளிய நீங்களும் நானும் பேசி, இது முழுக்க உங்களுக்கும் எனக்கும், வேற யாருக்கோ பயான் அல்ல. நான் உங்களுக்கு சொல்வது போன்ற அல்ல, இது உங்களுக்கும் எனக்கும். அல்லாஹ் இந்த நிகழ்விலிருந்து, இந்த படிப்பினை பாடங்களிலிருந்து நமக்கான நல்ல தெளிவை தருவானாக. எல்லாவற்றையும் அல்லாஹுக்காக ரசூலுக்காக கொடுக்கிற உயர்ந்த உள்ளத்தை அல்லாஹ் தருவானாக. ஒரு கால் அடி, ஒரு அரை அடி, ஒரு காலம் உணவு, ஒரு சின்ன பேச்சு பேசிவிட்டால் மௌத்து வரை மௌத்தில் கூட முடிக்காது, முகத்தில் முடிக்காதுன்னு சொல்லிட்டு ஈகோவோடு வாழ்கிற மக்களுக்கு மத்தியில் சஹாபிகளை நாயகம் உருவாக்கினார்கள். ஈகோ மரணத்தை விட்டால் உன் உடலே மண்ணு தின்றுவிடும், உனக்கு என்ன ஈகோ இருக்கிறது? மரணத்தை விட்டால் நம்முடைய கண்ணு, நம்முடைய பல்லு, நம்முடைய மூக்கு, நம்முடைய காது, நம்முடைய பதிவு, நம்முடைய வாழ்வு எல்லாம் அழிந்து விடும். நாம் செய்த நன்மைகளை தவிர, நாம் கொடுத்த விட்டு கொடுத்தலை தவிர, நாம் கொடுத்த தான தர்மங்களை விட தவிர, நாம் பேசிய நல்ல வார்த்தைகளை தவிர, நாம் செய்த நல்ல செயல்களை தவிர, மஹல்லாவிற்காக நாம் எதையெல்லாம் விட்டு கொடுக்கிறோமோ அதை தவிர, பெருமக்களே, தந்தைக்காக, தாய்க்காக, கூட பிறந்தவர்களுக்காக, பக்கத்து வீட்டுக்காரனுக்காக, பக்கத்து கடைக்காரனுக்காக, மஹல்லாவில் ஒன்றாக சப்பில் நிற்பவனுக்காக விட்டு கொடுப்பதில் ஒன்றும் நாம் கெட்டு போவதில்லை. எனவே தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, தனக்கு போகத்தான் தானம்னு சொல்லி. ஆனால் குர்ஆன் சொல்லுகிறது, தனக்கு இல்லாவிட்டாலும் தானத்தை கொடுங்கள். அது அல்லாஹ்வை சிரிக்க வைக்கிற செயல். அது அல்லாஹ்வை சிரிக்க வை. உனக்கு இல்லையா பரவாயில்ல, இல்லாதவனுக்கு கொடு. அது அந்த செயலை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். வயுஃபிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அல்லாஹ் சிரித்ததாக நபிமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். பெருமக்களே, சஹாபிகள் ஒவ்வொரு நிகழ்வையும் வாசிக்கிற பொழுது எப்படி அந்த மனிதர்களாக இந்த உலகில் வாழ முடிந்தது? நான் ஒரு மூணு முதல்ல இந்த நிகழ்வு சொன்னேன், ரெண்டாவது ஒரு நிகழ்வு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் வாசிக்கிற பொழுது எப்படி உங்க சஹாபாக்கள் மனிதர்களாக இந்த உலகில் வாழ்ந்தார்கள். மலக்குமார் இவர்கள் மனிதர்களா அல்லது மலக்குகளா, ஜிப்ரீலா மீகாயிலா என்று வியக்க வைக்கிற நிகழ்வு. உஹது களம் வெற்றி மாறி தோல்வி கிடைத்தது. சஹாபாக்கள் அங்கும் இங்கும் திரிந்து கொண்டார்கள், ஓடினார்கள். உஹது களத்துல சையதுனா அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு தன் தந்தையோடு ஹுசைல் பின் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுவோடு கலந்துக்கிட்டாங்க போர்க்களத்துல. ஞாபகம் வச்சுக்கங்க, தந்தை பேர் ஹுசைல், மகன் பேரு அபூ ஹுதைஃபா. அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு மார்க்கத்துல தனி இடம் இருக்கிறது. யார் இந்த ஹுதைஃபா சொல்லுங்கள் பார்ப்போம். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு யாரு? ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தின் மார்க்கத்தின் மெய்காப்பாளர், சாஹிபு சிர், பர்சனல் செக்ரட்டரி, பெருமானாருடைய பர்சனல் செக்ரட்டரி, உலகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் நம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பர்சனல் செக்ரட்டரி. நமக்கு தெரியும் தானே, முனாஃபிக்குகளுடைய பட்டியலை சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடமே நாயகம் ஒப்படைத்திருந்தார்கள். பெருமானாருடைய மரணத்திற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு எந்த வஃபாத்தில் கலந்து கொள்கிறார்களோ, எந்த மரணத்தில் கலந்து கொள்கிறார்களோ அந்த மரணத்தில் கலந்து கொள்வார்கள். எந்த மரணத்தில் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொள்ளவில்லையோ அதில் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவர் முனாஃபிக்குகள் முடிவுக்கு வந்துருவாங்க. அப்படிப்பட்ட ஹுதைஃபாவுக்கு ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு சாஹிபு சிர்ராக, நபியினுடைய பர்சனல் செக்ரட்டரி, மெய் காப்பாளராக ஆகியது எப்படி, அவர் எப்படி எது ஆக்கிச்சு அப்படின்னு பார்த்தா, உஹதுல அத்தாவும் மகனும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கடுமையா போர் செஞ்சிட்டு இருந்தாங்க பெருமானாரை பாதுகாப்பதற்காக. போர்க்களம் ஆரம்பத்துல முஸ்லிம்களுக்கு சாதகமாக, அதற்கு பிறகு ஒற்றுமை இல்லாததால் பாதகமாக மாறி போச்சு. நமக்கு தெரியும், முஸ்லிம்கள் அங்கும் இங்கும் ஓடினார்கள். அதுல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காபிரை கொல்வதற்காக கவச அடையோடு, கவச அடைகள் அணிகலன்களோடு துரத்திக்கிட்டு போறாங்க. தூரமா இருந்த முஸ்லிம்களுக்கு பார்வையில் துரத்திட்டு போற ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு காபிராகவும் ஓடுகிற காபிர்கள் முஸ்லிம்களாகவும் நினைத்துக் கொண்டார்கள். அப்ப ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை துரத்திட்டு சஹாபாக்கள் வேகமா ஓடினாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு தூரமா இருந்து பார்த்துட்டாங்க, விலகிக்கிட்டாங்க. என் தந்தையை சஹாபிகள் கொல்ல போகிறார்கள். தூரமா இருந்து கத்துனாங்க, தோழர்களே, அவர் தந்தை, என் தந்தை ஹுசைன் அவர் ரலியல்லாஹு அன்ஹு, அவர் முஸ்லிம், அவரை ஒன்றும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும் பொழுது சஹாபிகள் சரி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொலை செஞ்சிடுறாங்க, தலையை வெட்டிடுறாங்க. தலை துண்டா அப்படி களத்துல, உஹது களத்துல உருண்டு போச்சு. தலை போனதற்கு பிறகு அணிகலன்கள் கலண்டு, கேடயங்கள் கலண்டு சஹாபிகள் பதட்டம் அடைந்தார்கள், ஒரு முஸ்லீமை நம்ம கொலை செஞ்சிட்டோம்னு சொல்லி. அப்ப அந்த இடத்துக்கு சையதுனா ஹுதைஃபா வந்து நிக்கிறாங்க. தன் கண் முன்னால் தன் தந்தையை கொன்றவர்கள் எப்படி இருக்கும் சொல்லுங்க?
என்ன சொல்ல போறாரோ, என்ன நடக்க போதோ, பெருமானார் என்ன சொல்ல போறாங்களோ, ஒரு முஸ்லீமை நம்ம கொலை செஞ்சிட்டோமே, நமக்கு என்ன நிலைமை ஆக போகிறதோ, வசனம் இறங்குமோ, நாம் நரகவாதியா சொர்க்கவாதியா, இப்படி எல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது சரி நான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு பதட்டப்படாமல் நிதானத்தோடு, நீங்க வேணும்னே செய்யலையேங்க, தெரியாம தானே செஞ்சீங்க, அல்லாஹ் உங்களுடைய குற்றங்களை மன்னிப்பதற்காக நான் துவா செய்கிறேன், அல்லாஹ் மன்னிப்பானாகன்னு சொல்லிட்டு அடுத்த எதிரிகளை கொல்வதற்காக போராடுவதற்காக போர்க்களத்தை தொடர்ந்தார்கள் சையதுனா ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு. வார்த்தைக்கு வேணா இலகுங்க இது. என் கூட வாழ்ந்தவர் ஒருத்தர் என் கூட இன்னைக்கு இல்லைன்னா, என் வீட்டில் இருந்தவர் இன்னைக்கு என் கூட இல்லைன்னா எவ்வளோ பெரிய வலி ஏற்படுகிறது. யார் வீட்டிலெல்லாம் மவுத் வந்து இருக்கிறதோ அவங்க வீட்டில் கேட்டு பாருங்க, அந்த வலியும் வேதனையும் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. கண் முன்னே போர்க்களத்தில் எந்த குற்றமும் செய்யாத தன் தந்தையை முஸ்லிம்கள் கொன்றிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட பதட்டமும் வேதனையும் இருக்கும். போர்க்களம் முடிஞ்சது, பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட தகவல் போச்சு. எல்லாம் முடிச்சுட்டு நாயகத்திட்ட சொல்றாங்க, நான் இப்படி நடந்ததுக்கு பிறகு ஹுதைஃபா திட்டுவாரோ, ஹுதைஃபா எங்களை அடித்து விடுவாரோ, எங்களை கொன்று விடுவாரோ, நான் பதறிட்டு இருந்தோம், ஹுதைஃபா இந்த வார்த்தையை சொல்லி கலந்து விட்டார் நாயகமே அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் கட்டி அணைத்தார்கள், முத்தமிட்டார்கள். சொல்லிட்டு அதோட விட்டுல பெருமானார் சொன்னாங்க, அவரை கொலை செஞ்சிருக்கீங்க, பரிகாரத்தை கொடுங்க, ஈட்டுத்தொகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சஹாபாக்கள்கிட்ட, கொலை செஞ்சவங்கள்ட்ட. அப்ப கொலை செஞ்சவங்க ஈட்டுத்தொகையை கொடுக்கும் பொழுது சரி நான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு வாங்கி ஏழைகள்கிட்ட கொடுத்துருங்க நாயகமே, இந்த பணத்தை ஏழைகளுக்காக செலவு செஞ்சிருக்க நாயகமே அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சரி நான் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு கிளம்பி சென்றார்கள். அதற்கு பிறகுதான் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சாஹிபு சிர்ராக மெய் காப்பாளராக ஆக்கிக் கொண்டார்கள். அப்ப ஒற்றுமை வார்த்தையில இல்லைங்க, வாழ்க்கையில இருக்கு. நானும் நீங்களும் ஒன்றுபட வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று சப்பில் நெருக்கமாக இருக்க வேண்டும், உள்ளங்கள் ஒன்றுபடுவதற்காக. பெருமானார் ஏற்படுத்திய அந்த சஹாபிகளுடைய வாழ்வு இன்னும் ஆச்சரியப்படுத்துகிறது, இன்னும் ஆச்சரியப்படுத்துகிறது. ஹுனைனுடைய யுத்தகலம், ஹுனைன் முடிந்ததற்கு பிறகு ஹுனைன்ல கிடைச்ச வெற்றி முஸ்லிம்களுக்கு நிறைய லாபங்களை கொடுத்தது. சஹாபிகள் வர்ணிக்கிறார்கள், 1000 அடிமைகள் கிடைச்சாங்களா ஹுனைன்ல, ஹுனைனுடைய யுத்தத்துல 74,000 ஒட்டகங்கள் கிடைச்சது, 40,000 ஆடுகள் கிடைச்சது, 4,000 ஊக்கியா வெள்ளி கிடைத்தது, கனிமத் பொருள் நிறைய கிடைச்சது ஹுனைன் யுத்தத்துல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நிகழ்வும் நான் வாசிக்கிற பொழுது, அப்படி இந்த மூணு நிகழ்வையும் வாசிக்கிற பொழுது சஹாபாக்களால் எப்படி மனிதர்களாக வாழ முடிந்தது? பேசுறது ஈஸி, கேட்கிறது ஈஸி, செயல்படுத்துறது வாழ்க்கையில. தன் தந்தையை கொன்றவரை மன்னிப்பவர்கள், உயிர் போகும் பொழுது அடுத்தவருக்காக தண்ணி கொடுப்பவர்கள், உணவு எனக்கும் என் பிள்ளைகள், எனக்கே இல்லை என் பிள்ளைகளுக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது தான் உண்ணாமல் பிள்ளைகளை உறங்க வைத்து விட்டு அடுத்தவர்களுக்காக உணவு கொடுத்தவர்கள். அப்ப இவ்வளவு கனிமத் கிடைச்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, முஹாஜிர்களுக்கு, மக்கால இருந்து யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு மதீனாவுக்கு வந்தாங்களோ முஹாஜிர்களுக்கு நிறைய கொடுத்தாங்க. அதுல குறிப்பா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற மக்காவின் பிரபல்யமான தலைவர்களுக்கு வாரி வாரி இந்த கனிமத் பொருட்களை கொடுத்தாங்க. இதுல மதீனாவுல உள்ள அன்சாரி தோழர்களை வாலிபர்கள், அப்ப இருக்கிற அந்த இளவட்ட பிள்ளைகளுக்கு சின்ன வருத்தம், இவங்க மக்கால இருந்து மதீனாவுக்கு வந்தாங்க, நம்ம தான் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தோம், மக்கால இருந்து மதீனால வந்து இந்த யுத்தத்துக்கு வெற்றிக்கு நம்ம தான் காரணமா இருந்தோம். ஆனா யுத்தத்துல கிடைச்ச வெற்றி பொருளை மதினாவாசிகளுக்கு கொடுக்காம நமக்கு கொடுக்காம மக்காவாசிகளுக்கு தூக்கி தூக்கி கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி பேச்சு அடிபட்டுச்சு. மதினாவாசிகள் அப்படிலாம் இல்லை, மைண்ட்ல வச்சுக்கணும். மதினாவாசிகள் யாருங்க? யாரு? ஆரம்பத்துல சொன்னேன்ல, சாத் பின் ரபீ ரலியல்லாஹு அன்ஹு, மனைவியை தலாக்கு சொல்றேன் வேணும்னா கேளுங்க கொடுக்குறேன்னு சொல்லி அந்த அளவுக்கு தீர்க்க சிந்தனை உள்ளவர்கள், தீர்க்கமானவர்கள். இருந்தாலும் எல்லாருக்கிட்டையும் ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கிற மாதிரி அந்த நேரத்துல சில தோழர்களுக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டுச்சு. அதை சஹாபாக்கள் மத்தியில், அன்சாரி மத்தியில பேசிட்டு இருக்கும் பொழுது சரினா பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சாத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, நாயகமே இப்படி அன்சாரி தோழர்கள் பேசிக்கிறாங்க. சாத் பின் உபாதாட்ட பெருமானார் கேட்டாங்கன்னா, சார் நீங்க என்ன கேட்டகரியில் இருக்கீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஐயோ, நானும் அன்சாரி தானே, எனக்கும் உள்ளத்துல இருக்கதானே செய்யும், நானும் அன்சாரி தான். பெருமானார் சொன்னாங்க, பிரச்சனை இல்லை, ஒரு தண்ணீர் தடாகத்தை காட்டி அங்க எல்லாத்தையும் ஒண்ணு கூட்டுங்கன்னு சொன்னாங்க. அன்சாரிகளை, முஹாஜிர்கள் யாருமே இல்லாம அன்சாரிகளை மட்டும் ஒண்ணு கூட்டினாங்க, ஒண்ணு கூட்ட சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதன்படி சாது உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணு கூட்டிட்டு நபிட்ட வந்து சொல்றாங்க, யாரை சொல்றதா நான் ஒண்ணு கூட்டிட்டோம் நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நேரா கேட்டாங்க, என்ன அன்சாரிகளே, நான் கேள்விப்பட்டது உண்மையா அப்படின்னு சொல்லி. சஹாபிகள் அமைதியா இருந்தாங்களாம். இந்த உலக அழிஞ்சு போற இந்த உலகத்துக்கா, உலக காசுகளுக்கா நீங்க ஆசைப்படுறீங்க? நீங்க ஏழைகளா தானே இருந்தீங்க, நான் வந்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தான். நீங்க உங்களுக்கு மத்தியில் அவுசு ஹஸ்ரஜ்னு சொல்லி சண்டை போட்டுட்டு தானே இருந்தீங்க, நான் வந்ததுக்கு பிறகு அல்லாஹ் ஒற்றுமையை கொடுத்தான். நீங்க உங்களுக்கு மத்தியில பகைவர்களா இருந்தீங்க, நான் தானே உங்களை ஒன்றுபடுத்தி ஒண்ணு சேர்த்து உங்களுக்கு ஒற்றுமையா கொடுத்தேன், சகோதரத்தை ஏற்படுத்தினேன், என்னையா நீங்க திட்டுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது சஹாபாக்கள் அமைதியா இருந்தாங்க. அன்சாரிகள் ஒண்ணுமே பேசல. சில அன்சாரிகள் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இது அனைத்தும் அல்லாஹும் ரசூலும் எங்களுக்கு செய்த உபகாரங்கள், எங்களுக்கு எதுவுமே இல்லை, அல்லாஹும் ரசூலும் செஞ்சாங்கன்னு சொன்னாங்க. அப்ப திரும்பவும் பெருமானார் கேட்டாங்க, நீங்க சொல்லுங்க, மக்கால உங்களை பொய்யன்னு சொன்னாங்க நபியே, நாங்க தான் உங்களை உண்மைப்படுத்தினோம். மக்கா விட்டு துரத்திட்டாங்க, வாழ்றதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி நாங்க உங்களுக்கு இடம் கொடுத்தோம். உங்க உறவுகள் உங்களை ஆதரிக்கவில்லை, நாங்கள் உங்களை ஆதரித்தோம் என்று நீங்கள் சொன்னாலும் அதுவும் சரிதான், அதுவும் மாற்று கருத்துலாம் இல்லை, அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அழிஞ்சு போற காசுக்கா இப்படி பேசிட்டீங்க நீங்க? எனக்கு ஹிஜ்ரத் மட்டும் இல்லைன்னா, ஹிஜ்ரத் என்ற சிறப்பு மட்டும் எனக்கு இல்லைன்னா நானும் அன்சாரிகளில் ஒருவனாக இருப்பேன் நாயகம் சொன்னார். உலகம் முழுக்க ஒரு பக்கம் செல்ல அன்சாரிகள் வேறு பக்கம் சென்றால் என் நடை அன்சாரிகளை நோக்கி இருக்கும், என் பாதை அன்சாரிகளுடைய பாதைகளாக இருக்கும். உலக மாந்தர்கள் எல்லோரும் செல்வ செழிப்பான செல்வங்களை, ஆடுகளை, மாடுகளை வீட்டுக்கு எடுத்து கொண்டு செல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூலை அன்சாரிகளே நீங்கள் எடுத்து செல்வது உங்களுக்கு சந்தோஷமாக இல்லையா அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல சஹாபிகள் அழுது கொண்டு தாடி நனைய நனைய அழுதார்கள். அல்லாஹும் ரசூலும் எங்களுக்கு சிறப்பானதை கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி சஹாபிகள் அழுதார்கள். இது ஒரு பிரச்சனையான சூழல். பிரச்சனையை எப்படி கையாளணும் நாயகம் சொல்லிக் கொடுத்தார்கள். என் மீது அவதூறு வந்தால், என்னை பொய்யர் என்று சொன்னால், நான் பங்கு வைப்பதில் அநீதம் செய்து கொண்டேன் என்று சொன்னால், எனக்கு தொலை வைக்க தெரியவில்லை என்று சொன்னால், எனக்கு பயான் செய்ய தெரியவில்லை என்று சொன்னால், எனக்கு வியாபாரம் செய்ய தெரியவில்லை என்று சொன்னால், எனக்கு என் குடும்ப உறவுகளோடு ஒழுங்காக நடந்து கொள்ள தெரியவில்லை என்று சொன்னால் அதை எப்படி கையாள வேண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய அந்த ஒற்றுமையோடு இந்த உலகில் ஒன்றுபட்டு வாழ்வோம். ஒரு அல்லாஹ் நமது குடும்பத்திலிருந்து எல்லா நிலையிலும் நமக்கு ஒற்றுமை ஏற்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.